எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூன் 8, 2025 இன்றைய முரளியிலிருந்து வரதானம். இணைந்த சொரூபத்தின் நினைவின் மூலம் மறதியற்றவர் ஆகக்கூடிய நிரந்தர யோகி ஆகுங்கள் அப்படின்னு வரதானம் கொடுத்துருக்காங்க. விளக்கம் என்ன சொல்கிறார் பாபா அப்படின்னா, யார் தன்னை தந்தையோடு எப்போதும் இணைந்த சொரூபமாக இருக்கும் அனுபவம் செய்கிறார்களோ அவர்கள்தான் நிரந்தர யோகி. யார் தந்தையோடு இருக்கும் அனுபவம் செய்கிறார்களோ அவங்க தான் நிரந்தர யோகி ஆகுக அப்படிங்கிற வரதானம் அவங்களுக்கு இயல்பாகவே கிடைச்சிடும் அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்டவர்கள் எப்போதும் அந்த சந்திப்பின் விழா கொண்டாடி கொண்டே இருப்பார்கள். தந்தையோடு எப்பவும் அந்த மாதிரி இணைஞ்சே இருந்தோம் அப்படின்னா சந்திப்பின் விழா கொண்டாடிட்டே இருப்பாங்களாம் அவங்க. யார் எவ்வளவுதான் அவர்களை மறக்கடிப்பதற்கான முயற்சி செய்தாலும் அவர்கள் மறதியற்றவர்களாக இருப்பார்கள். யார் எவ்வளவுதான் அவங்க தந்தை நினைவிலிருந்து மறக்கடிப்பதற்கான முயற்சி செய்தாலும் அவர்கள் எப்போவுமே அந்த மறதியற்றவர்களாக இருப்பாங்க. அதாவது எப்பவும் தந்தை நினைவில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட மறதியற்றவர்கள் தான் நிரந்தர யோகிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களை தான் தந்தைக்கும் பிரியமானவர்களாக இருப்பாங்க. தந்தைக்கு கூட யாரை பிடிக்குமா? அப்படிப்பட்ட தந்தை நினைவிலே இருக்கக்கூடிய அந்த மறதியற்ற குழந்தைகளை தான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஏனெனில் எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு நினைவும் இயல்பாக வந்து கொண்டே இருக்கும். அந்த மறதியற்றவர்கள் எப்போதும் தந்தை மீது அன்பு கொண்டவர்களாக இருக்க காரணத்தினால நினைவு கூட இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அவர்களுடைய சங்கல்பம் என்ற கால் விரலின் நெகத்தை கூட மாயையால் அசைக்க முடியாது. மாயை உங்களுடைய கால் விரல் நெகத்தை கூட அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் எப்பவும் அந்த இணைந்த சொரூபத்தின் நினைவின் மூலம் மறதியற்றவராக இருக்கக்கூடிய அந்த நிரந்தர யோகிகள் மாயையின் வசமாகவே மாட்டாங்க. அவங்களுடைய கால் விரல் நகத்தை கூட மாயை அசைக்க முடியாது அப்படின்னு ஒரு சூப்பர் வரதானம் கொடுத்துருக்காரு அப்பா. ஓகே, அடுத்து ஸ்லோகன் வந்திருக்குது. காரணம் கூறுவதற்கு பதிலாக நிவாரணம் செய்யுங்கள், அப்படிப்பட்டவர்கள்தான் ஆசீர்வாதத்திற்கு அதிகாரி ஆவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருபோதும் இந்த ரீசன் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். காரணம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அவங்க இப்படி செஞ்சாங்க அதனால தான் நான் இப்படி செய்ய வேண்டியதாக போயிடுச்சு, சூழ்நிலை அப்படி இருந்துச்சு அதனால தான் இப்படி நான் செஞ்சுட்டேன், தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு அந்த காரணம் ரீசன் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்றத சொல்கிறார் பாபா. சரி, சூழ்நிலை அப்படித்தான் இருந்துச்சு, அவங்க அப்படி தான் செய்துட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், என்ன சொல்யூஷன், தீர்வு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த தீர்வு சொரூபமாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். நிவாரண சொரூபமாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். சொல்யூஷன் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த ஆசீர்வாதம் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதுக்கு அதிகாரியாக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஆசீர்வாதங்களும் மிகப்பெரிய கஜானா. அந்த ஆசீர்வாதங்களின் கஜானா தான் உங்களுடைய புருஷார்த்தத்துக்கு ரொம்பவும் அவசியம். ஏன்னா அந்த ஆசீர்வாதங்கள் ஒரு லிஃப்ட்டு போல், நீங்கள் படிக்கட்டில் ஏறி போனால் ஸ்லோவாக போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் லிஃப்ட்டில் போனால் ஸ்பீடாக போயிடலாம் இல்லையா? அப்போ உங்களுடைய புருஷார்த்தத்தின் வேகம் அதிகரிக்கணும்னாலும் இந்த ஆசீர்வாதங்களின் கஜானா சேமிக்கணும்னு அப்பா சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் எப்போவும் தீர்வு சொரூபமாக இருந்தீங்கன்னா ஆசீர்வாதங்களின் கஜானா உங்களுக்கு சேமிப்பாகும், அதுக்கே நீங்கள் அதிகாரி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்யக்த இஷாரா, ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவர் ஆகுங்கள். உள்நோக்கு முகமுடையவராகி ஞான சிந்தனை செய்வதற்கான பயிற்சியின் மூலம் அலௌகிக போதையில் மூழ்கியிருக்கும் போது இந்த உலகியலில் நடக்கும் குழப்பங்கள் உங்கள் மீது பிரபாவத்தை, தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. இராணுவத்தினர் எப்படி நிலப்பரப்பிற்கு, அதாவது அண்டர் கிரவுண்டில் போய் எப்படி அந்த போர் நடக்கும் போது, அணுகுண்டு வீச்சு நடக்கும் போதெல்லாம் அண்டர் கிரவுண்டில் போய் மறைஞ்சு இருந்துக்கிடுவாங்க இல்லையா? அந்த சமயத்தில் அவங்களுக்கு வெளியே நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள், அந்த அணுகுண்டினுடைய வீச்சு, தாக்குதல், அந்த பிரபாவம் அவர்கள் மீது ஏற்படாது இல்லையா? அதுபோல் நீங்களும் உள்நோக்கு முகமுடையவராகி இருந்தீங்கன்னா இந்த உலகியல் விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த உலகியல் சூழ்நிலைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இருக்கு இல்லையா, அதுலேருந்தும் நீங்கள் விடுபட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆத்மீக ஸ்திதியில் நீங்கள் நிலச்சிருக்கணும் அப்படின்னா எப்போவும் ஞானத்தின் சிந்தனை செய்துகிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த பயிற்சி இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆன்மீக போதையில் அதிலேயே மூழ்கி இருப்பீங்க. அப்போ இந்த உலகியல் தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, குழப்பங்கள், அதுலேருந்துலாம் விடுபட்டு இருப்பீங்க, எப்போவும் உள்நோக்கு முகமுடையவராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.